ஹலோ குட்டி செல்லங்களா, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வகுத்தல் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? Type one. Okay, இங்கே பாருங்கள், கீழே இரநூத்தி முப்பத்தி நாலு வகுத்தல் இரண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க சம். ஓகேவா? இந்த வகுத்தல் சம்மை எப்படி நம்ம எடுத்து எழுதணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இரநூத்தி முப்பத்தி நான்கு அதை உள்ளார எழுதிக்கணும். ஓகேவா? அந்த நம்பரை தான் நம்ம வகுக்க போகிறோம். எதால்? டூவால் டிவைட் பண்ண போகிறோம். ஓகேவா? Two thirty four divide two. ஓகேவா? இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும்போது நீங்கள் வந்து டேபிள்ஸை வந்து சைடில் எழுதிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக நீங்கள் வந்து ஆன்சர் கொண்டு வர முடியும். ஓகேவா? இப்போ நமக்கு வந்து எந்த டேபிள் தேவை அப்படின்னா செகண்ட் டேபிள். அதனால் செகண்ட் டேபிளை சைடில் வந்து நான் எழுதியிருக்கேன். ஓகேவா? பிகினர்ஸ் கண்டிப்பாக எழுதிக்கோங்க. ஓகேவா? ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்போ ஃபஸ்ட்டு டிஜிட் மட்டும் எடுத்துக்கிறோம். ஓகேவா? இது வந்து first digit, second digit, third digit. ஓகேவா? ஃபஸ்ட்டு இலக்கத்தை மட்டும் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு இலக்கத்தில் என்ன இருக்குது? டூன்னு இருக்குது. ஓகேவா? செகண்ட் டேபிளில் எத்தனை டைம்ஸ் வரும்? டூ வந்து எத்தனை டைம்ஸ் நமக்கு வந்திருக்கு? சென்டரில் இருக்கிறது வந்து ஃபுல்லாக டைம்ஸ். ஓகேவா? அப்போ ஒன் டைம் நமக்கு வந்திருக்கு. ஓகேவா? டூ வந்து ஒன் டைம் வந்து டிவைட் ஆகும் டூவால். ஓகேவா? அப்போ இந்த டூக்கு நேராக மேலே நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஒன் அப்படின்னு போட்டுக்கணும். ஒன் டூஸா டூ ஒன்ஸா டூ. ஓகேவா? போட்டாச்சா? இப்போ இது போட்டோமா? இப்போ கீழே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சப்ராக்ட் பண்ணணும். ஓகேவா? டூவில் டூ போனால் ஜீரோ. ஓகேவா? இப்போ அடுத்து இந்த த்ரீயை எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கணும்? கீழே எழுதிக்கணும். கீழே கொண்டு வந்துடுறோம். ஓகேவா? இப்போ த்ரீ மட்டும் டூவால் டிவைட் ஆகுமான்னு பார்க்குறோம். ஆகுமா? டேபிளில் த்ரீ வந்திருக்கா? வரல. அப்போ எந்த நம்பர் வந்து அதிகமாக போகக்கூடாது, கம்மியாக தான் வரணும். ஓகேவா? த்ரீக்குள்ளே எது டிவைட் ஆகும்? ஒன் டைமில் தான் வருது டூ. ஓகேவா? ஒரே ஒன் டைம் தான் நமக்கு ஆன்சர் வந்திருக்கு. ஒன் டூ ஒன்ஸா டூ. அப்போ ஒன் டைம் தான் நமக்கு வந்திருக்கு. அதனால் மறுபடியும் நம்ம ஒன்னால் மேலே போட போகிறோம். ஓகேவா? இப்போ புரியுதா? டூ ஒன்ஸா டூ. ஓகேவா? நம்ம ஃபோர் எடுத்தோம்னா அது பிக்கஸ்ட்டாக போயிடுது, கிரேட்டர் நம்பராக போயிடுது. ஓகேவா? த்ரீயை விட ஃபோர் வந்து கிரேட்டர் நம்பராக போயிடுது. அதனால நம்ம போடக்கூடாது. அதை விட சின்ன நம்பர் தான், லெஸ் நம்பர் தான் போடணும். ஓகேவா? சின்ன நம்பர் தான், ஸ்மாலஸ்ட் நம்பர் தான் போடணும். ஃபோரை விட எது சின்னது? டூ தான் வருது. அதனால் ஒன் டைம் போடுறோம். புரியுதா?
இப்போ மறுபடியும் நம்ம சப்ட்ராக்ஷன் பண்ணும்போது நமக்கு ரிமைனிங் என்ன வரும்? ஒன்றுன்னு வரும். ஓகேவா? இப்போ இந்த ஃபோரை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? கீழே கொண்டு வந்து எழுதணும். ஓகேவா? அப்போ என்ன நம்பர் நமக்கு ஆன்சராக கிடைக்குது? ஃபோர்டீனாக கிடைக்குது. ஓகேவா? ஃபோர்டீன்ஸ் வந்து ஃபோர்டீன் வந்து டேபிளில் எங்கே வரும்? இன்னும் நம்ம எழுதலை. ஓகேவா? டூ செவன்ஸ் ஆர் ஃபோர்டீன். நமக்கு எங்கே வந்திருக்கு? டூ செவன்ஸ் ஆர் ஃபோர்டீன் வந்திருக்கு. அப்போ செவன் டைம்ஸ் வருது. எத்தனை டைம்ஸ் வந்திருக்கு? ஃபோருக்கு மேலே நீங்கள் கரெக்டாக அந்த டிஜிட் நேராக எழுதிக்கோங்க. ஓகேவா? அப்போ டூ செவன்ஸ் ஆர் ஃபோர்டீன். இப்போ சப்ட்ராக்ட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? ஜீரோ தானே வரும். ஓகேவா? இப்போ ஆன்சர் நமக்கு என்ன? ஒன் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீன். ஓகேவா? நூற்றி பதினேழு தான் ஆன்சர். ஓகேவா? புரியுதா? செகண்ட் டைப் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு புரியும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.